வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
காதுகளில் 2 துளிகள் பூண்டு சாற்றினை விட்டால் என்ன நடக்கும் என தெரியுமா? சிலருக்கு காதுகளில் அடிக்கடி தொற்றுகள் ஏற்படும். அதிலும் குழந்தைகள் தான் காது பிரச்சனையால் அடிக்கடி அவஸ்தைப்படுவார்கள். பொதுவாக காதுகளில் ஏதேனும் பிரச்சனை என்றால் மருத்துவரை உடனே அணுகும் போது அவர் காதுகளுக்கான சொட்டு மருந்தை கொடுப்பார். ஆனால் இப்படி காதுகளில் ஏற்படும் தொற்றுகளுக்கு பூண்டு சாறு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் இதில் ஆன்டி மைக்ரோபியல் தன்மை ஏராளமாக உள்ளது. இந்த பூண்டு சாற்றினை குழந்தைகளின் காதுகளுக்கும் விடலாம். இருந்தாலும் மருத்துவரிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். பூண்டு சாற்றின் இதர நன்மைகள். பூண்டு சாறு காது பிரச்சனைகளை சரி செய்ய பயன்படுவதோடு வேறு பல பிரச்சனைகளுக்கும் சரி செய்ய உதவுகிறது. அதில் வயிற்றுவலி, வாந்தி, குமட்டல், அரிப்பு, யோனியில் ஏற்படும் அரிப்புகள், வெள்ளைப்படுதல் மற்றும் இரத்தம் கலந்த மலப்பிரச்சனைகளுக்கும் சிகிச்சை அளிக்க உதவும். இங்கு காதுகளில் ஏற்படும் தொற்றுகளை சரி செய்ய பூண்டு சாற்றினை எப்படி பயன்படுத்துவது என்று காணலாம்.
TV.com.
தேவையான பொருட்கள்: ஆலிவ் ஆயில், பூண்டுச்சாறு. பயன்படுத்தும் முறை: ஒரு துளி ஆலிவ் ஆயில் மற்றும் 2 துளிகள் பூண்டு சாற்றினை ஒன்றாக கலந்து Ear டிராப்பர் பயன்படுத்தி காதுகளில் விட வேண்டும். இதனால் காதுகளில் தொற்றுகள் மற்றும் வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் விரைவில் குணமாகும். சிறந்த நேரம்: இந்த முறையை இரவில் படுக்கும் முன் செய்வது மிகவும் நல்லது. முக்கியமாக காதுகளில் இருந்து எண்ணெய் மற்றும் சாறு வெளியே செல்லாமல் இருக்க ஒரு பஞ்சுருண்டையை காதுகளில் வைத்து அடைத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.